அமெரிக்காவின் ஹியூஸ்டனில் இருந்து நியூயார்க் செல்ல புறப்பட்ட யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் தீப்பிடித்ததால் பயணிகள் அச்சமடைந்தனர். விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் தீ கண்டறியப்பட்டதால் விமான என்ஜின் அணைக்கப்பட்டு பயணிகள் அவசர கால பாதைகள் வழியாக கீழே இறக்கப்பட்டனர். உரிய நேரத்தில் தீ கண்டறியப்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த வாரம் தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ரயில்வே தூக்கு பாலத்திற்கு பதிலாக சுமார் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக பாலம் கட்டப்பட்டுள்ளது. கடலில் இருந்து பதினேழு மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் சோதனை ஓட்டம் முடிந்து திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ளது. இந்நிலையில் பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் மோடி அடுத்த வாரம் நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் பதினொன்று பன்னிரண்டாம் தேதிகளில் பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகை தர உள்ளதாகவும் இதற்கான ஏற்பாடுகளை பாஜகவினர் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பாம்பன் ரயில் பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணிப்பதுடன் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மனிதனை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் துரிதமாக நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மேலக்காட்டு விளையை சேர்ந்த இஸ்ரோ தலைவர் நாராயணனுக்கு பாராட்டு விழா நடத்த கிராம மக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதற்காக இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக சொந்த ஊருக்கு வந்த அவருக்கு மேளதாளங்கள் முழங்க பூரண கும்ப மரியாதையுடன் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலக்காட்டு விளை கிராமம் சார்பில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பேசிய நாராயணன், இந்திய விண்வெளி மையத்தை அமைப்பதற்கான முதல் பாகம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அனுப்பப்பட உள்ளதாக கூறினார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடியின் எளிமையைக் கண்டு வியப்பதாகவும் தெரிவித்தார்.
பாரதிய விண்வெளி நிலையம் அது செய்யறதுக்காக பாரத பிரதமர் ஒரு இது தந்திருக்கிறாங்க, ஸ்பேஸ் ஸ்டேஷன். அதில் உள்ள முத மாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்ப போறோம். அப்ப அதுக்குள்ள ராக்கெட், அதுக்குள்ள இந்த வேலைகள்லாம் செய்யணும். சந்திரயான் மூணு வந்து அங்க போய் தரை இறங்கி, சந்திரயான் நாலு அங்க தரை இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வரணும். அதுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இந்த நாட்டை வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு, மக்களுக்கு பயன்படுகின்ற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இருக்கின்ற ஒரு மாமனிதர்.
உயர்ந்த இலக்கை நிர்ணயித்து அதனை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இளைஞர்கள் செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கும்பமேளா நெரிசலில் முப்பது பேர் இறந்தது குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறி மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, முழுமையான விவரங்கள்.
சுப்ரஞ்சன், நாடாளுமன்றத்தினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். கும்பமேளாவினுடைய கூட்ட நெரிசல் சிக்கி சுமார் முப்பதற்கும் மேற்பட்டோர் ப- பலியான நிலையில் அந்த விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி சமாஜ்வாதி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சார்பாக இன்று மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் அஹ், அவை ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ்கள் என்பது வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் அஹ், இரண்டு அவைகளிலுமே விவாதம் என்பது மறுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஏ- அதனால் கடும் அமளி என்பது ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அஹ், மிக பெரும் ஒரு துயரமான சம்பவம். ம- குறிப்பாக மாநில மத்திய அரசுகளுடைய அலட்சியத்தால் இது நட- நடைபெற்றுள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டை சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பிக்கள் கோஷமாக எழுப்பி இதன் மீதான விவாதம் நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கைக்கு விவாதம் மறுக்கப்பட்ட நிலையில்தான் தற்பொழுது அனைத்து எம்பிக்களும், குறிப்பாக காங்கிரஸ், திரிணாமுல், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.
अनेक कार्य के द्वारा।